வாரம் தேங்காய் எல்லாம் என்ன விலைக்கு போச்சு அப்படின்னு தான் பார்க்க போறோமுங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை தான் நம்ம இருக்கிறோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முழு தேங்காய் இங்கே வந்து ஏலம் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தேங்காய்க்கு குடுமி இல்லாமல் இருக்கிறது. டைரக்டா இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் உடச்சி தேங்காய் பருப்பு கொண்டு போயிடுவாங்க. தேங்காய் குடுமையோட இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. வீட்டு தேவைக்காக வாங்கிட்டு வந்திருப்போங்க. சட்னி சாம்பார் வைக்கணும் அப்படின்னா அந்த தே தேங்காய் தேவைப்படுங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போகிறது சுபகாரியங்களுக்கு இந்த தேங்காய் தேவைப்படுங்க. இந்த தேங்காய் நம்ம தனி தேங்காயா, அதாவது சிங்கிள் பீஸ் ஒவ்வொரு பீஸாக தான் கடைக்கு போய் வாங்கியிருப்போங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிலோ கணக்கில் ஒரு ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய், ஒரு கிலோ கணக்கில் ரெண்டு தேங்காய் சேர்ந்தது ஒரு கிலோ, அதாவது கிலோ கணக்கில் தான் இங்கே விற்கிறாங்க. வியாபாரிகள் வந்து கிலோ கணக்கில் தான் வாங்கிட்டு போகிறாங்க. விவசாயிகள் ஏராளமான விவசாயிகள் வந்திருக்கிறாங்க. இந்த தேங்காய் குடுமையோடு இருக்கிற தேங்காய் கிலோ ஒன்றுக்கு எவ்வளோக்கு போச்சு, தேங்காய் முதல்ல பார்த்தோம் அல்லவா, அந்த தேங்காய் குடுமை இல்லாமல் டைரெக்டாக பருப்புக்கு போகிறது என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படிங்கிற முழு விவரம் அடங்கியது தான் இந்த வீடியோ தொகுப்பு. நீங்களும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தென்னை மரம் இல்லாத விவசாயிகளே இல்லை, எல்லாத்து தோட்டத்துலையும் தென்னை மரம் இருக்கும். நீங்களும் தேங்காய் வச்சிருப்பீங்க. இந்த தேங்காயை பார்க்கும்போது கொண்டு வந்த ஒவ்வொரு தேங்காய் குட்டானா போய் ஒவ்வொரு காய் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்த்தோமுங்க. நீங்க பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருவீங்க நம்ம தேங்காய் என்ன சைஸில் இருக்குது, என்ன தரத்தில் இருக்குது, அப்போ நம்ம தேங்காய் என்ன விலைக்கு போகும்னு உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வரும். ஒவ்வொரு குட்டானா காமிச்சு என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி நாம் வந்து காமிச்சிருக்கிறோங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்ச விலை என்ன என்ன விலைக்கு போச்சு, குறைந்தபட்ச விலை என்ன விலைக்கு போச்சு, சராசரி விலை என்ன விலை அப்படிங்கிற முழு தகவல் அடங்கியதான். ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு தேங்காய் கொண்டு வரோம்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை சாயந்தரம் கொண்டு வரலாம், ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் கொண்டு வரலாமுங்க. இப்போ வாங்க தேங்காய் ஒரு கிலோ என்ன ரூபாய்க்கு வித்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமுங்க. இந்த காய் குடுமையோட ஒரு கிலோ வந்துங்க நாற்பத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தாறு காசுங்க. இதுங்க நாற்பத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசா. குடுமி இல்லாத காய்ங்க நாற்பத்தி ரெண்டு ரூபாய்ங்க. சரியா நாற்பத்தி ரெண்டு ரூபா கிலோ ஒன்றுக்குங்க குடுமி இல்லாத காய். இது குடுமி இல்லாத, இது கிலோ எவ்வளோங்க? ஐம்பத்தி மூணு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா. இது குடுமி இல்லாத காய்ங்க ஐம்பது ரூபா அறுபத்தி ஒம்பது பைசாங்க. ஐம்பது ரூபா அறுபத்தொம்பது பைசாங்க ஒரு கிலோங்க. அறுபத்தெட்டு ரூபாய்ங்க குடுமி இல்லாத காய். தேங்காய் குடுமி இல்லாத காய் நேரடியாக பருப்புக்கு போகிறதுங்க. அறுபத்தி எட்டு ரூபா. அறுபத்தி எட்டு ரூபா தானேப்பா அது? அறுபத்தி எட்டு ரூபா நேரடியாக பருப்புக்கு போகிறது, உடச்சு அப்படியே பருப்புக்கு போகிறது. காய் தேங்காய் குடுமையோட போயிருக்குதுங்க. குடுமையோட இருக்கிற காய் இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரூபா அறுபத்தி ஒரு பைசாங்க. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. நாம் வந்து கோயிலுக்கு பயன்படுத்துறது, வீட்டுக்கு தேவையாக, வீட்டுக்கு சட்னிக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதுங்க. குடுமையோட இருக்கிற காய் பூரா. குடுமி இல்லாத இருக்கிறத பூரா பார்த்தீங்கன்னா நேரடியாக தேங்காய் பருப்புக்கு போகிறதுங்க.
காய் ஜம்முன்னு இருக்குதுங்க. நீங்களும் தேங்காய் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பீங்க தோட்டத்தில். காய் உங்கள் காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காயோட ஒப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ ரேட்டுக்கு போயிருக்குன்னு. விவசாயிகள் நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எவ்வளோ இது எவ்வளோங்க காய்?
இரநூத்தி ஐம்பது காய்ங்க.
இரநூத்தம்பது காய் கிலோ எவ்வளோக்கு போச்சுங்க?
கிலோ நாற்பத்தொம்பது
நாற்பத்தி நாற்பத்தி ஒம்போதுங்க. தேங்காய் ரகவாரியை பிரித்து போட்டிருக்கிறாங்க. இப்போ குடுமி இல்லாத காயை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு குட்டானில் ஒவ்வொரு காய் தரத்தை பொறுத்து அதுக்கான விலை போயிருக்குதுங்க. இது ஐம்பத்தி ஒரு ரூபா இருபத்தி அஞ்சு பைசாக்கு போயிருக்குதுங்க. கொண்டாந்துருக்கிறோங்க.
நாம் சின்னதாராபுரத்து பக்கத்தில் இருந்துங்க.
சின்னத்தாரா உரங்களா?
சின்னதாராபுரம்.
சரிங்க. குடுமையோடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், குடும்பம் மொட்டை ரெண்டும் வந்துருக்குங்க.
ரெண்டு வந்துருக்குதுங்களா? இது என்ன ரேட்டுங்க இந்த காய்ங்க?
இந்த இது நாற்பத்தெட்டு ரூபாய்ங்க. அந்த குடும்பக்காய் ஐம்ப குடும்பம் இல்லாத ஐம்பத்தி மூணு ரூபாய்ங்க.
ஓ, இது வந்து நாற்பத்தி எட்டு ரூபாய்ங்களா?
நாற்பத்தி எட்டு ரூபாய்ங்க.
நாற்பத்தி எட்டு ரூபா. அது அந்த காய் குடுமி இல்லாத கொண்டாந்து எவ்வளோ சொன்னீங்க?
ஐம்பத்தி மூணு ரூபாய்ங்க.
ஐம்பத்தி மூணு ரூபா. நம்மளுக்கு தோப்புங்களா?
தோப்பு தானுங்க.
சரி, எத்தனை ஏக்கரா இருக்குதுங்க?
தோப்பு ஒரு இருபது ஏக்கர் இருக்குங்க.
சரி சரி, போட்டு நீங்களே கொண்டாந்து மட்டை வாங்கி கொண்டாந்துருதுங்க. இங்கே தான் கொண்டாடுறீங்களா வேறு கம்பெனி கொண்டு வெள்ளை கோயில் கொண்டு?
இல்லை இல்லை, வெள்ளை வயல் போடுவோங்க. இந்த தடவை கொண்டு வந்து பார்க்கலாம்னு கொண்டு
சரி சரி சரி, நல்லது நல்லதுங்க. நம்ம சேனலில் பார்க்குறீங்களா?
பாப்பா பாப்பனுங்க.
சரிங்க, நல்லதுங்க. எத்தனை காய் கொண்டாந்துருக்குறோங்க இதில்?
நாம் ஒரு ஆறாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொண்டு வந்தோங்க.
ரெண்டும் சேர்ந்துங்களா இல்லை கொடு?
எல்லாம் மொத்தமாக.
மொத்தமாக ஆறாயிரத்தி எட்டு ரூபாய்ங்க.
ஆமாங்க, ஆமாம்.
சரிங்க. எப்போ இன்னைக்கு தான் கொண்டாந்தீங்களா நேற்று தான் கொண்டாண்டிங்களா?
இல்லை, இன்றைக்கே வந்தோம்.
காலையில் தான் வந்தீங்களா?
காலையில் ஆறு மணிக்கு வந்தோம்.
சரி சரி. ரேட்டுங்கண்ணா அது? இது காய் என்ன ரேட்டுங்கண்ணா?
காய் வந்துங்க அந்த சீட் எடுங்க. காய் வந்துங்க ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா அறுபது அறுபத்தொம்பது பைசாங்க.
என்ன ரேட்டுங்க? ஐம்பது ரூபா.
அறுபத்தொம்பது பைசாங்க.
சரிங்க, ஐம்பது ரூபா அறுபத்தொம்பது பைசா.
ஆமாங்க.
டைரெக்டாக உடைப்புக்கு போகிறதுங்க, பருப்பு எடுக்கிறதுங்க, உடச்சி பருப்பு எடுக்கிறதுங்க.
டைரெக்டாக ஓட போகிறோம், டைரெக்டாக ஓட போகிறோம். ஆமாங்க, கண்டிப்பாங்க.
என்ன சைஸு?
சைஸ் வந்து அரை கிலோ வருங்க. ஆவரேஜ் அரை கிலோ வருங்க. அஞ்சு கிலோ ஆவரேஜ் அரை கிலோ வருங்க.
ஒரு கிலோ ஆவரேஜ் அரை கிலோ வருங்களா? நல்லா வரக்காய்ங்க. என்ன ஒரு சிலதெல்லாம் வெடு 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 இது என்ன உடம்பு வெ- வெ- வெடுப்பு ஒரு இருக்குதுங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆ, நல்லா வரக்காய்ங்க. பச்சை இருக்குதுங்க, அதை எடுத்து தனியாக கழிச்சிக்கிறேன். அது உடம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை உடச்சிக்கலாங்க. அதை உடச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உடச்சிக்கலாங்க.
குடிக்கிறதா ஆகாதுங்க.
ஓ, இப்போ இதுலேயே வந்து வாங்கும் போதே கழிச்சு போட்டுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பச்சைக்காய் வந்து க- எடுத்துட்டீங்க.
அதாவது வாங்கும்போது கழிப்புங்க. பச்சை காய் அதுலேருந்து பச்சை எடுத்துருக்குங்க, தனியாக எடுத்துருக்குங்க.
இப்போ அதை என்ன இந்த இந்த காய் என்ன பண்ணுவீங்க?
அதை மறுபடியும் ஒரு ஏலம் போடுவாங்க. அதை அதாவது செகண்ட் குவாலிட்டிக்கு வரணும் இந்த பருப்பெல்லாம்.
சரி, இதோ செவன் குவாலிட்டி வருங்களா?
ஆ, செகண்ட் குவாலிட்டிக்கு வரும்.
சரி சரிங்க. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டிங்க.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதுலேருந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
ஆமாம், சரி, செல்லி எடுத்துக்கிறதுங்களா? பா பார்க்குறீங்களா? சரிங்க.
இது நம்மள இப்போ போடுறது எப்போ வருங்க?
ஆனால் நான் நைட் சாயந்தரம் போடலாங்கண்ணா. இன்றைக்கி சாயந்தரம் நிலவரம் அதிகபட்ச விலை, சராசரி விலை, அஹ், குறைந்தபட்ச விலை எவ்வளோ போச்சு, குடு தேங்காய் குடுமை என்னங்கண்ணா இது யூடியூப்லிங்கண்ணா, ஈரோடு நந்தா விழாக்குண்டா யூடியூப்ல போட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்துருமுண்ணா.
சாயந்தரம். சரி சரிங்க. போட்டால் வருங்களா இப்போ டிவியில்? சரி சரி
விலை நிலவரம் எல்லா மார்க்கெட்டுமே போடுறோம்.
சரி சரி சரி.
முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு
இது என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்கண்ணா? ஐம்பது அறுபத்தொம்போதுங்களா?
அப்படியே வச்சு எடுத்துக்கோங்க.
ஓகே, ஐம்பது ரூபா அறுபத்தொம்பது காசுங்க. சரி விட்ருங்க, போதும் விடுங்க. ஐம்பது ரூபா அறுபத்தொம்பது காசு. காய் எப்படி இருக்குதுங்கண்ணா?
அப்படி எடுத்து காய் நல்லா இருக்கு.
காய் நல்லா இருக்குதுங்க. இப்போ இதுலேருந்து கா கழிக்கிறீங்களா? காய் எடுத்து போட்டு கழிக்கிறீங்களா?
இந்த மாதிரி இதுதான் கழிகாய் பின்னாடி இருக்கிறது.
சரி, first first quality second quality
ஆமாம்.
கழிக்கிறீங்கண்ணா? நீங்கள் கொண்டு வந்தீங்களா?
அவர் வாங்கியிருக்காரு. அவர்
சரிங்க. எத்தனை காய் கொண்டு வந்தீங்கண்ணா?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
எதுங்கண்ணா? ரெண்டாயிரம் காய் கொண்டு வந்தீங்களா? எவ்வளோ போச்சுங்கண்ணா நம்மளுது?
ஐம்பது ரூபா அறுபத்தொம்பது
ஓ, இது நம்ம காய் தானுங்களா? ஐம்பது ரூபா அறுபத்தொம்பது காசுங்க.
ஒன்று நாற்பத்தஞ்சு ரூபா போயிடுச்சு.
இன்னும் குடுமியோடங்களா?
இல்லை இல்லை, குடுமி இல்லாத.
குடுமி இல்லாமல் இன்னொரு குவாலிட்டி.
வாங்கின நான்
மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குங்கண்ணா?
மாடு தான் இப்போ மாறியா தான் இருக்குதுங்க.
மாதிரியா இருக்குதுங்க.
அதை எடுத்துட்டு
கொண்டு வந்தீங்களாங்கண்ணா?
இது நாற்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றொம்பது பைசா சார்.
எவ்வளோக்குண்ணா போயிருக்குதுங்க?
நாற்பத்தி நாலு தொண்ணூற்றொம்பது தொண்ணூற்றொம்பது பைசா.
நாற்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா ஒரு கிலோங்க. ஒரு கிலோவுக்கு. சரிங்கண்ணா, சரிங்க. அப்போ இது என்ன இது என்ன ரேட்டு இப்போ?
ஐம்பத்தாறு
ஐம்பத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா. ஆ, காயோட தரம் பிரிக்கிறீங்களா?
அறுபத்தி ரெண்டு.
என்ன ரேட்டுங்கண்ணா அந்த காய்?
ஐம்பத்தொன்று இருபத்தஞ்சி
ஐம்பத்தி ஒன்று இருபத்தஞ்சுங்க. ஐம்பத்தி ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசா கிலோ ஒன்றுக்கு.
இருபத்தஞ்சி பைசா. ஆமாம்.
நம்ம ஊருக்குண்ணா
விட்டம்பாளையம், திருச்செங்கோடு தாலுக்கா விட்டம்பாளையம்.
திருச்செங்கோடுன்னு வந்துருக்குறீங்க.
ஆமாம்.
அண்ணா, இது காய் போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா?
காய் மரத்துலேருந்து போட்டு ப பதிமூணு நாள் ஆகுது.
பதிமூணு நாள் ஆச்சு. எடுத்து குடுமி எடுத்து கொண்டாந்துட்டீங்க.
ஆ ஆமாம், டைரெக்டாக போகிறது.
டைரெக்டாக பருப்புக்கு போகிறதுங்குது. சரிங்கண்ணா. சில்லறை வியாபாரத்துக்கு ஆகிற மாதிரி கொண்டாந்துருக்கீங்களா? வீட்டு பயன்பாட்டுக்கு ஆகிற மாதிரி
ஒரு மாதிரி இருந்து சில்லறை ஐட்டம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாங்களாங்கண்ணா? எவ்வளோக்கு போச்சுங்கண்ணா அது?
அது கொஞ்சம் பச்சையாக இருந்தது, அதனால் அது முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு போச்சு.
சரிங்கண்ணா. முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு போச்சுங்களா? சரிங்கண்ணா. எப்போவுமே இங்கே வருவீங்களா?
இல்லை, நான் இப்போ தான் புதுசு இங்கே வந்தேன்.
பூசுங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இது காய் ஜம்முன்னு இருக்குதுங்க. இல்லை சில்லறை வியாபாரங்க மார்க்கெட்டுக்கு போங்கண்ணா.
காய் நல்லா இருக்குதுங்க.
இந்த மாதிரி இருக்கணுங்க. என்னங்கண்ணா?
ஆ, இந்த மாதிரி விளைச்சல் இருக்கணுங்க. நெத்து இந்த அளவுக்கு நெத்து இருக்கணும்.
நெத்து இருக்கணும்.
இந்த மாதிரி இருந்தால் தானுங்க ரேட் நல்ல ரேட்டு கிடைக்குங்க.
சரிங்கண்ணா.
சார் ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு போகுங்க கிலோ.
சரிங்க. கிலோ. சரிங்கண்ணா.
இதெல்லாம் கடையில் வீடுங்க அவர்கிட்ட பாவங்க. நம்பர் இல்லை, பெருமுத்தை போன் பண்ணி கண்டோம்.
காய் நல்லா முத்திக்கிச்சு, அதனால வெடுப்பு வந்துருச்சுங்க. இது நாற்பத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தாறு காசுங்க. அப்படித்தானுங்க இது. தேங்காய் பாருங்க, நீங்கள் உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி சைஸில் இருக்கான்னு பாருங்க. இது என்ன ரேட்னா நாற்பத்தி எட்டு ரூபா அறுபத்தி ஒரு பைசாக்கு போயிருக்குதுங்க. தேங்காய் பாருங்க, காட்டுறேன் பாருங்க, ஒவ்வொரு காயை காட்டுறேன் பாருங்க, ஒவ்வொரு காயை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா சில்லறை வியாபாரத்துக்கு போகிறதுங்க, டைரெக்டாக மார்க்கெட்டுக்கு போகிறது. காய் சைஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லாமே சிறுசு பெருசு எல்லாமே கலந்துருக்குதுங்க இதில். இது வியாபாரிகள் வாங்கும்போது காயை வாங்கிங்க, அவங்க வந்து ரக வாரியை பிரிச்சுக்கிறாங்க, சைஸ் வாரியை பிரித்து அவங்க வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
போட்டோ எடுக்கணும். எல்லா கம்பெனியும் கம்பி டெய்லி ஞாயிற்றுக்கிழமை வருவோம்.
சரி,
மூணாயிரம்.
மூவாயிரம் காய்ங்களா? காய் எடுங்க வாங்களா கையில். டைரெக்டாக பருப்புக்கு போகிறதுங்க. மூவாயிரம் காய் இதே தான் கொண்டாந்தீங்களா? சரிங்க, என்ன ரேட்டுங்கண்ணா? ஐம்பத்தி ஐம்பத்தாறு ரூபா ஒரு கிலோ. சரி, நம்ம தோட்டத்து காய்ங்களா? வாங்கிட்டு வந்தீங்களா? வாங்கிட்டு வந்தீங்க. ஓ சரி.
நாற்பத்தொன்று இங்கே பாருங்க, அவங்க தான்
குட்டன் இருக்கக்கூடிய காய், குட்டனுங்க சேம்பிளுங்க அந்த காய்ங்க. தேங்காய் உடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா வருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் தான், நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய தேங்காய் வந்து என்ன சைஸ் இருக்குது அப்படிங்கிறது ஒரு நல்ல நே தெரிய வருங்க. என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு முடிவு பண்ணிக்கலாமுங்க. ஏன் இப்போ தேங்காய் ரகம் பிரிக்கிறீங்களா?
நாற்பத்தொன்று. ஆமாங்க,
இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு போகிறது,
நாற்பத்தேழு இதெல்லாம் உடம்புக்கு போகிறோங்க.
இது முடப்புக்கு போகிறதானா?
ஆமாங்க, ஐம்பது குடுமி பிக்க வேண்டியதாங்க.
குடுமையோடு இருக்கு, குடுமி பிக்க வேண்டியதான். எடுக்கும்போதே அப்படி தான் எடுத்துருக்குறாங்க.
நாற்பத்தி ரெண்டு. ஆமாங்க,
ஓ, இந்த மாதிரி குடுமையோடு இருக்கிறது வந்து மார்க்கெட்டுக்கும் போகு, உடப்புக்கும் போகு.
போதும் போதும்.
இப்போ வந்து தேங்காய் எடை ஆகிட்டு இருக்குதுங்க. அவங்க எடை எப்படி எடை பண்ணி எப்படி குறிக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோமுங்க.
ரெண்டு லாக் இருக்குதுங்க.
எடை போட்டுங்க. யார் எந்த யா எந்த வியாபாரி எடுத்திருக்காங்களோ அந்த அவங்க வியாபாரியோட பேரை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. எடை எழுதிக்கிறாங்க. அப்படித்தாங்கண்ணா, இப்போ நீங்கள் சொன்னது அப்படித்தானுங்க. ரேட் எழுதி வியாபாரியோட பே பேர் சொல்கிறீங்க.
ஒரு நல்ல இவர் வந்து நல்ல எடை போடுவாருங்க.
நல்லா எடை போடுவாருங்க.
ஆமாங்க, கரெக்டாக எடை போடுவாருங்க.
ரொம்ப ரொம்ப காலமாக இருக்காருங்களா?
நம்ம கிழமை இருக்கிறாருங்க.
சரிங்க.
துள்ளுமே எடை போடுவாருங்க இவருங்க.
எடையாளர் ராமசாமி அண்ணன் பேர்
ஆமாம், இடையாளர் ராமசாமிங்க. ஆமாங்க, அண்ணன் பேர் ராமசாமிங்க.
இருக்கட்டுங்க.
நல்லா எடை போடுவாருங்க.
பருப்பு சுருங்கி போயிருங்க. மூணாம் தரம் முதல் தரத்துலேருந்து பிரித்து கொண்டாடுறதுங்க. இது இந்த மாதிரி இருக்குங்க.
இது இந்த மாதிரி.
சரி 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 சரி. இப்போ இப்போ இருக்காது. ஏழை எடுப்பாங்க இல்லைங்களா? தனியாக வாங்கிக்குவாங்க. ஆமாம் ஆமாம். கழிவு காயிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மீண்டும் கழிக்காமல் அப்படியே ஒரே ரேட்டு கூறி எடுத்துக்கிறதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காயை பார்க்கலாமுங்க. காய் இப்படி இருக்குங்க. இதில் வந்து நம்ம ரேட்டு கூறும்போது இதை கழிக்கக்கூடாதுங்க. இதை வந்து அப்படியே எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. முதல் தரத்தில் இருக்கக்கூடிய காய் கிட்டத்தட்ட விவசாயிட்டு வியாபாரிகள்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கி எடையாயிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லோடு ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. ஆ வார வாரம் வந்துடுவீங்களா? ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டிலிங்க பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க மொத்தம் வந்த வரத்து காய்ங்க முப்பதாயிரம் தேங்காய் முழு தேங்காய்ங்க. முப்பதாயிரம் தேங்காய் முழு தேங்காய் விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வற்றியதுங்க. அதிகபட்ச விலை தண்ணி வற்றி போனது அதிகபட்ச விலை தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தொண்ணூத்தாறு பைசாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதி சராசரியாக அதிகபட்ச விலை வந்து ஐம்பத்தி எட்டு ரூபா அறுபத்தொம்பது பைசாவுங்க. குறைந்தபட்ச விலையாக நாற்பத்தி ஏழு ரூபா அறுபத்தோரு பைசாவுங்க. சராசரி விலையாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா அறுபத்தொம்போது பைசாவுக்கு விற்பனையானதுங்க. அதோட முழு தகவல் தான் இதுங்க.
இந்த வாரம் எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டியில் தேங்காய் என்ன விலைக்கு போச்சுன்னு பார்த்தோமுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். உங்கள் தோட்டத்துல இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் வச்சிருக்கிறீங்க இருந்தாவே தென்னை மரம் இருக்குது, உங்கள் வீட்டையெல்லாம் தேங்காய் இருக்குமுங்க. என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மார்க்கெட் நிலவரத்தை தொடர்ந்து பார்க்கலாமுங்க. தேங்காய், எள்ளு, நிலக்கடலை எல்லாமே பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. குறிப்பாக இந்த தேங்காய் வந்து தேங்காய் மார்க்கெட் கமிட்டி நிலவரத்தை உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு, குறிப்பாக உங்கள் பகுதி விவசாயிகளுக்கு அனுப்பிச்சு வைங்க. நன்றி, வணக்கம்ங்க. நம்ம பகுதியில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியுங்க, ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம். ஈரோட்டிலிருந்து வர்றவங்க வந்து ஈரோடுங்க, மொடக்குறிச்சி, மொடக்குறிச்சி அண்ணா எழுமாத்தூருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து திண்டுக்கல், மதுரை, இந்த மாதிரி திருச்சி இந்த பக்கம் இருந்து வரவங்க கரூர் வந்து கரூர் வந்து கொடுமுடி, கொடுமுடி தாண்டி வந்தோம்னா கீழ் ரோட்டில் எழுமாத்தூர்னு கேட்டால் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெற்கிருந்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம்ங்க, வெள்ளக்கோயில், முத்தூர், முத்தூர் தாண்டி வந்து வந்தோம்னா நம்ம எழுமாத்தூருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் தேங்காய் கொண்டு வரவன் இருக்கிறவங்க முழு தேங்காய் ஞாயிற்றுக்கிழமை காலையில் கூட கொண்டு வரலாமுங்க. மறந்துடாதீங்க. நாலு விவசாயிகளுக்கு அனுப்பிச்சி வைங்க. எல்லாத்துட்டையுமே தென்னை மரம் இருக்குது, தேங்காய் இருக்குது, நல்ல விலைக்கு விற்கணும்னு நினைப்பாங்க. இங்கே கொண்டுக்கிட்டு வரலாமுங்க. தேங்காய் வந்து முழு தேங்காய் ஞாயிற்றுக்கிழமைங்க, தேங்காய் பருப்பு வந்து திங்கக்கிழமைங்க. அந்த நிலவரத்தையும் நம்ம பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.